இந்த சட்டத்தை வந்து கற்றுத்தருவது, இந்த சட்டத்தை வந்து உயிர்ப்போடு வைக்கிற விஷயங்க. உயிர்ப்போடு வைக்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த வேலைகள் பார்க்குறோம். சட்டங்கள் வந்து பேப்பர்லேயே இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எந்த உயிரும் கிடையாது. உங்களுக்கு ஒரு சட்டம் நினைவுபடுத்துகிறேன். அந்த சட்டம் வந்து ரொம்ப அழகான சட்டம். இந்த சட்டம் இந்த நாட்டில் இருக்குது. அந்த சட்டம் இந்த நாட்டில் இருக்குது. நம்மள யாருக்குமே அந்த உணர்வே இருக்காது. என்னென்ன சட்டம்னா, பொது இடத்தில் எச்சில் உமிழ்வதற்கு எதிரான சட்டம். சட்டம் இருக்குது, உங்களுக்கு நான் தரேன். மொத்தம் 6 பக்கம் அந்த சட்டம். நீங்கள் பொது இடத்துல எச்சி துப்பக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. துப்புனா 100 ரூபா ஃபைன் இருக்குது. ஆனால் அது சட்டமாக இருக்கே தவிர்த்து நான் உள்பட இன்னும் எச்சி துப்பிட்டு தான் இருக்கேன். நான் ஒன்றும் புனிதன்னு நான் என்னை சொல்லலை. நானுமே என்னன்னா, காரணம் என்னன்னா, எனக்கு அந்த சட்டம் என் இதயத்துக்குள்ளே, என் உடம்புக்குள்ளே, என் மூளைக்குள்ளே, நான் வாழக்கூடிய பிஹேவியரில் அந்த சட்டம் என்னோட வந்து சேரலை. இது பெரிய சிக்கல். அப்படி சேர்ந்துச்சுன்னா நான் துப்ப மாட்டேன். நான் துப்பாட்டி என் நாடு சிங்கப்பூர் மாதிரி இருக்கும். கான்செப்ட் இதுதான். இப்போ சிங்கப்பூர் எப்படி ஆயிருக்குன்னா, சிங்கப்பூரில் நீங்கள் போனீங்கன்னா எச்சி துப்ப முடியாது. அந்த சட்டத்தை அங்கே மக்கள் புரிஞ்சு நடக்கிறான். ஆனால் இங்கேயும் அதே சட்டம் இருக்குது. ஆனால் அந்த சட்டம் எனக்குள்ளே வரல. ஸோ வந்து ஒரு சட்டம் பேப்பர்லேயே இருந்துச்சுன்னா அது பேப்பர் தான். எப்போ அந்த சட்டம் ஒரு இந்திய குடிமகனுடைய உடம்புக்குள்ள, மூளைக்குள்ள, அவருடைய பேனா கை பிடிக்கக்கூடிய 2 விரல் இடுக்குக்குள்ள அந்த சட்டம் வருது அப்படின்னா, அப்போ தான் அந்த சட்டம் உயிர் போட இருக்கும். அப்படி உயிர் போட வைக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த பயிற்சி வகுப்புகள். இது இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற எல்லாமே ஏறக்குறைய நான் 20 வருடங்களாக, ஒரு 15 வருடங்களாக தொடர்ந்து நான் வந்து யூடியூப்பில் பேசுகிறோம், எல்லா மாவட்டத்துலையும் பேசியிருக்கோம். சென்னையிலே அநேகமாக நான் வந்து SRM பல்கலைக்கழகத்தில் பேசியிருக்கேன். இங்கே காட்டாங்குளம் சத்யபாமா யூனிவர்சிட்டியில் பேசியிருக்கேன், சென்னை பல்கலைக்கழகத்தில் பேசியிருக்கேன், இங்கே நம்ம மயிலாப்பூரில் பேசியிருக்கோம். இங்கேயே நான் ஒரு 25 தடவை பேசியிருப்பேன். இது ஒரு 26வது முறை சென்னையிலே பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதே தான் பேசுவேன். சட்டங்கிறது இருக்க ஒரு பெரிய நன்மை என்னன்னா, உங்கள் சட்டம் வந்து மாறாது, கான்ஸ்டன்ட் மாறாது. அது வந்து நாடாளுமன்றத்தில் மாற்றினாதான் மாறும். அது மாற்றாத வரைக்கும் நீங்கள் எங்கே கேட்டாலும் ஒரே பிரிவு தான். ஜம்மு காஷ்மீர்லேயும் அதே பிரிவு தான், இங்கேயும் அதே பிரிவு தான், நம்முடைய அஸ்ஸாம்லேயும் அதே பிரிவு தான், ராஜஸ்தான்லேயும் அதே பிரிவு தான். பிரிவுகள் ஈவனாக அதே மாதிரி தான் இருக்கும். நம்முடைய கேப்டன் வந்துட்டார். கோயமுத்தூரினுடைய நகரத்தினுடைய வாசி RTI captain Thiagarajan என்று அழைப்போம். நம்முடைய RTI மூலமாக OSR லேண்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, அந்த OSR land அதாவது என்னன்னா ஒரு வரைபடம் கொடுக்குறாங்கன்னா அந்த வரைபடத்துக்குள்ள பூங்காக்கு கோயிலுக்கு சில இடங்கள் ஒதுக்கப்படும். அது நாளடைவில் வந்து அந்த பூங்கா இடமும் கோயில் இடமும் விற்பனை செய்யப்பட்டு வீடுகள் கட்டப்பட்டு அங்கே வந்து ஒரு அட்மாஸ்பியரே வந்து கொலாப்ஸ் ஆகி வச்சுருப்பாங்க. கஜ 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 கஜன்னு. எங்கள் நான் குடியிருக்கிற தெரு மாதிரி மதுரையில். இந்த ஊரில் சொல்லணும்னா நம்ம வட சென்னையினுடைய ஒரு நெருக்கம் மிகுந்த பகுதி மாதிரி ஆக்கி வச்சுருவாங்க. ஆனால் அது ஒரு குடியிருப்பு என்பது அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கோயில் இருக்கணும், ஒரு பூங்கா இருக்கணும், பிள்ளைங்க விளையாடணும், ஒரு வழிபாட்டுத்தலம் இருக்கணும், போயிட்டு வரதுக்கான அகலமான ரோடுகள் இருக்கணுங்கிறது தான் அந்த குடியிருப்பு ஏற்பாட்டுக்கான வேலை. அதை வந்து அழிச்சிடுறாங்க. அழிச்சிட்டு அதை வந்து விற்பனை செய்து மனிதனுடைய சுயலாபத்துக்காக விற்பனை செய்கிறாங்க. அதை தன்னுடைய வாழ்நாளில் கடந்த 20-25 ஆண்டுகளாக தொடர்ந்து அதை எதிர்த்து போராடி இதுவரைக்கும் கோயம்புத்தூர் நகரத்தில் மட்டும் 500 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டு அரசிடம் ஒப்படைச்சிருக்காரு. இந்த புண்ணியம் அவருடைய பெரிய ஆயுதம் தான் RTI. அதனால தான் அவர் எங்களுக்கெல்லாம் கேப்டனாக இருந்து வேலை செய்கிறாரு. இவரை அங்கீகரிக்கும் விதமாக ஆனந்த விகடனுடைய நாளிதழ் கடந்த 2021ஆம் ஆண்டு வீரத்தமிழன் சிறந்த தமிழருக்கான அவார்டு கூட கொடுத்து ஹானர் பண்ணாங்க. கோயம்புத்தூரில் அவருடைய RTI மனுக்களுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. ஒரு RTI மனு ஒரு தியாகு எழுதுறாருன்னா உண்மையிலே அங்கே ஒரு கரப்ஷன் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி சொல்கிற அளவுக்கு அந்த மாவட்டத்தில் இருக்குது. எங்களோட சேர்ந்து எங்களுக்கு மூத்தவராக, எங்களுடைய கேப்டனாக, எங்கள் அணி தலைவராக தமிழகம் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கிறார். இந்த மாநாட்டை கூட ஒரு பெரிய திருமண விழா கோலம் போல் மாற்றணுங்கிறது கூட அவருடைய சிந்தனையிலிருந்து வந்த ஏற்பாடு தான். ஆகவே எங்களுடைய அணித்தலைவர் கேப்டன் அவர்கள் உங்களிடத்தில் ஒரு 5 நிமிடம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து பல்வேறு உங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி இந்த காலையில் நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துட்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பு பண்ணி கொடுத்ததுக்கு நான் வந்து உங்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நடக்கிற இந்த நிகழ்ச்சி வந்து இந்த RTI பயிற்சி ஒரு நாள் வகுப்பில் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. இந்த சட்டத்து மூலிமா வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு அரசு அலுவலகத்தில் போய் எந்த விதமான ஆவணங்களவோ இல்லை ஆவணங்களை பார்க்குறக்கோ எந்த விதமான ஒரு சட்டப்படியான சூழ்நிலை இல்லாமல் இருந்தபோது கடந்த 2005ஆம் ஆண்டு வந்து இந்த தகவல் சட்டத்தை வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க நம்ம மத்திய அரசில், அப்போது இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில். அதுக்கு பிறகு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த 19 வருடம் முடிஞ்சு 20வது வருடம் இப்போ நடைமுறையில் இருக்குது இந்த சட்டம் வந்ததுக்கப்புறம். இந்த சட்டம் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்முடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பகலுக்கு அடுத்த இரண்டாம் சுதந்திரம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவ்வளோ சட்டம் வந்து இந்த வலிமையான சட்டம். இந்த சட்டம் இனியுமே வந்து சட்டம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிராமம் முதல் நகரத்து வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து இனி போய் சேராமல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து நாங்கள் கடந்த ஒரு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு 10 வருடம் 15 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் RTI போட்டு நாங்கள் எங்களுடைய பணியில் ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஏராளமான இந்த சட்டத்தை வச்சு பல ஊழல் முறைகேடுகள் தமிழகம் முழுவதும் வந்து ஹக்கீம் சார், நம்ம ஞான சாருங்க எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம இங்கே சென்னையில் இருக்கிற காசி மயன் இப்போ இந்த 5-6 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா Common Man அவரும் அவருடைய கிராமங்களில் மாவட்டத்தில் நிறையா விஷயங்களை வெளியே கொண்டு வந்துருக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்கள் நீண்ட காலமாக பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த சட்டத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம கொண்டு போய் சேர்த்தோணும். அந்த சட்டத்து மூலிமா அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக அவங்களோட பிரச்சனையும் உங்களை சுற்றி இருக்கிற பொதுமக்கள், உங்கள் ஏரியாவினுடைய பொது பிரச்சனைகள், உங்களுக்கான உரிமைகளை வந்து தட்டி கேட்கணும். அதன் சட்டத்து மூலிமா வந்து பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டு காலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹக்கீம் அவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பயிற்சி வகுப்பு கிட்டத்தட்ட ஒரு 450க்கு மேற்பட்ட பயிற்சி வகுப்பில் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. இதில் வந்து பல ஆயிரக்கணக்கான ஆர்டிஆரில் உருவாக்கியிருக்கிறாங்க. இண்டிவிஜுவலாக வந்து நிறைய பேர் இந்த சட்டத்தை கற்றுட்டு போய் அவங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்துருக்குறாங்க. இந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து நாங்கள் இன்றைக்கி இந்த பயிற்சி வகுப்பில் வந்து தமிழகம் முழுவதும் எடுத்து கொண்டு போயிட்டுருக்கிறோம். குக்கிராமம் வரைக்கும் கொண்டு போயிட்டுருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலிமா வந்து நம்ம இந்த சட்டங்களை கொண்டு போய் ஒவ்வொருத்தர் சேர்த்தும் போது எங்களுக்கு ஒரு பெரிய மனநிறைவு இருக்குதுங்க. எங்களால் முடிஞ்ச இந்த இந்தியாவிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சவுத் இந்தியாவில் தமிழகத்தை மட்டும்தான் வந்து இந்த ஆர்டிஐக்கு வந்து இவ்வளோ அவேர்னஸாக இருக்குது. இந்த RTI சட்டத்தை வந்து கற்றுக்கணும். இவ்வளோ பேர் நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லாம் பார்க்கறதுக்கு. அதனால் வந்து இன்றைய பொழுது வந்து நீங்கள் மத்தியானம் 2 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்குது. நீங்கள் ரொம்ப நல்ல கவனம் செலுத்தி நம்ம ஹக்கீம் சார் பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு சட்டப்பிரிவில் வந்து ரொம்ப நீங்கள் உங்களுடைய சிந்தனைகளை வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த ஒரு நாள் நீங்கள் செலவிட்டு வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் வந்து ஒருநிலைப்படுத்தி இந்த பயிற்சி வகுப்பில் வந்து நீங்கள் இந்த ஒரு அரை நாள் இந்த சட்டப்பயிற்சி கற்றுக்கிட்டு நீங்கள் போக போக ஒவ்வொரு மனுக்கள் எழுதும்போது உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு நேரமாக எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் இது சம்மந்தமான மனுக்கள் எப்படி எழுதுறது, ஒரு அலுவலகத்தை போய் எப்படி ஆய்வு பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து இன்றைக்கி உங்களோட பயிற்சியில் கற்றுக் கொடுப்பாருங்க. இதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக வந்து அவங்க தொடர்பு நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எப்போ வேணால் கூப்பிட்டு உங்களுடைய இந்த சந்தேகங்களை கேட்டு நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து தீர்த்துக்கலாம். இந்த உரையை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி.
உங்க.